வணக்கம். சமூக வலைதளங்களில் நேற்று ஒரு பரபரப்பான ஒரு வீடியோ வந்து வெளியாச்சு. அந்த வீடியோலாம் பார்க்குறவங்களுக்கு என்னடா இப்படிலாம் மனுஷனுங்க இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த பையனுக்கு எப்படியுமே 25 வயசுக்குள்ளே தான் இருக்கும், அந்த பொண்ணுக்கு 21 வயசுக்குள்ளே தான் இருக்கும் போல இருக்குது. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பூந்தமல்லி டு கோயம்பேடு போகிற அந்த மேம்பாலத்தில் வந்து டூ வீலரில் போயிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் வண்டியில் போயிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு வாக்குவாதம். இவங்க காதலரா கணவன் மனைவியா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆனால் ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம் ஏற்பட்டுட்டு இருக்கு. இந்த வாக்குவாதத்தில் என்ன செய்கிறான், அந்த வண்டியை ஓட்டிகிட்டு இருந்தான் அந்த பையன் வண்டியை நிப்பாட்டான். மேம்பாலத்து மேலே வண்டியை நிப்பாட்டிட்டு இறங்கி அந்த புள்ளையை அடி அடின்னு அடிக்கிறான். அடித்ததுப்பா வெறி அடங்கவே இல்லை. அடித்த பிறகு அவனுக்கு என்னன்னா, ஹெல்மெட் அவன் போட்டிருந்தாலே அந்த ஹெல்மெட்டை கழட்டி அடிக்கிறான். அடிக்கிற அடியில் அந்த பிள்ளை எதிர்பார்க்கவே இல்லை. என்னடா நம்ம கேட்டுட்டோம், என்ன தப்பாக கேட்டுட்டோம், இப்படி போட்டு அடிக்கிறானே, அதுவும் நடு ரோட்டில் பப்ளிக் மத்தியில் இவ்வளவு கேவலமாக நடந்துக்கிறானே, அடிக்கிறானே அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அந்த அதிர்ச்சியிலேருந்து மீள்றதுக்குள்ளே அவன் ஹெல்மெட்டை கழட்டி அடித்தோடனே அந்த புள்ள தாங்க முடியல, வலி தாங்க முடியல. அது வேறு சோனியா இருக்குது, இவனும் சோனியா தான் இருக்கிறான். அது சோனியா இருந்தனால என்ன செய்யுது, அடி தாங்க முடியாமல் அப்படியே மயக்கம் போட்டு உளுந்துருது. உளுந்தோடனே அந்த பிள்ளைய இவன் பதட்டம் ஆயிடுறான், அடித்தவன் பதட்டம் ஆயிடுறான். என்னன்னே தெரியல, திடீர்னு மயக்கம் போட்டு உளுந்தோடனே அப்படியே கிடக்குது, அது பாட்டு கிடக்குது. இவன் தூக்குறான். தூக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி, இந்த சம்பவம் நடக்கிற இடத்துக்கு கொஞ்சம் தள்ளி ஒருத்தர் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கார். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் தள்ளி போய் நின்று வண்டியை திருப்பிட்டு என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இவங்க எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு பிள்ளைய வந்து அடித்து கொலை பண்ணி பாலத்துலேருந்து தூக்கி போடுறதுக்கு அவன் முயற்சி பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வீடியோ எடுக்கிறவர் கூட நினச்சிக்கிட்டு சொல்கிறார், இரு போலீஸ் வரும், இரு போலீஸ் வரும். இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. அவன் பதட்டமாயிட்டான். பதட்டமாகி அந்த பிள்ளை என்ன அண்ணா தண்ணி கொடுங்கண்ணா, அண்ணா தண்ணி கொடுங்கண்ணா, என்னண்ணா வாங்கண்ணா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா, உதவி செய்யுங்கண்ணா அப்படின்னு அவன் கெஞ்சினான். அவன் பதட்டமாயிட்டான். ஏன்னா அடிச்சுட்டான், ஒரு வெறி, ஒரு கோபம், அது தப்பா சரியாங்கிறதெல்லாம் அதுக்கப்புறம். ஆனால் அவன் அந்த பிள்ளையை காப்பாற்றணுங்கிற ஒரு எண்ணத்தோடு அவன் என்ன செய்கிறான், அண்ணா தண்ணி கொடுங்கண்ணா, அண்ணா வாங்கண்ணா, கொஞ்சம் உதவி செய்யுங்கண்ணா அப்படின்னு கெஞ்சுறான். இரு இரு போலீஸ் வரும் அப்படின்னு வீடியோ எடுக்கிறாரு ஒருத்தர். ரொம்ப முக்கியம் வீடியோ. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது கொஞ்சமாவது இறங்கி தட்டி கேட்கணும். மக்கள் கொஞ்சம் தட்டி கேட்டால் தான் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும்ப்பா. இப்படி பண்ணுறீங்களே, அவன் தண்ணி தானே கேட்குறான், கொடுத்து என்னடா உனக்கு பிரச்சனை, அவனை ஒரு தட்டு தட்டினா கூட விழுந்துருவான். கிட்டக்க போகிறதுக்கு பயம், ஏதாவது செஞ்சிருவானோ அப்படிங்கிற பயம். அதனால வந்து தண்ணியே கொடுக்கல. அவன் என்ன செய்கிறான், கொஞ்சம் நேரம் பார்க்குறான். அப்புறமா அந்த பிள்ளையை தூக்கி வண்டியில் உட்கார வச்சுட்டு அவன் வண்டியை எடுத்துகிட்டு போயிடுறான். இந்த வீடியோ வந்து சமூக வலைதளங்களாக பயங்கரமாக பரவிடுச்சு. என்னடா இது, இப்படி ஒரு மெயின் ரோட்டில் மக்கள் அதிகமாக நடமாட்டம் இருக்கிற இந்த பகுதியிலேயே ஒரு பொண்ணை அடித்து, ஹெல்மெட்டில் அடித்து, கையில் அடித்து, ஒருவேளை அந்த பிள்ளையை சாவடிச்சு மேம்பாலத்துலேருந்து தூக்கி போடுறதுக்கான முயற்சி பண்ணிட்டானோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களை பயங்கர வைரல் ஆச்சு. யாருப்பா, என்னப்பா பிரச்சனை, என்னன்னே தெரியல, இப்படி ஒரு சம்பவத்தை ஒருத்தன் மொட்டையாக எடுத்து வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் தோணுச்சு. அப்புறமா பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் ஒருத்தர் ஜோசப் சகாயராஜ் அப்புறங்கிறவர் ஆன்லைனில் சென்னை காவல் நிலையத்துக்கு இந்த வீடியோவை டேக் பண்ணி போட்டு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த வண்டியோட நம்பரை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. அவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா, இந்த அடித்தார் சோனி மாதிரி ஹெல்மெட்டில் அடித்தார்ல அந்த பிள்ளைய, அவர் வீடை தேடி கண்டுபிடிச்சா அது வண்ணாரப்பேட்டையில் இருக்கிறார். ரோசன் அப்படிங்கிற பேர் அவருக்கு. கோயம்பேடு போலீசார் என்ன செஞ்சாங்க, அவரை போய் கைது பண்ணுறாங்க. யாரப்பா நீ அடித்த அப்படின்னா கடைசியில் பார்த்தீங்கன்னா ரோசனோட மனைவி தான் அவங்க, சந்தியா அப்படின்னு சொல்லி அவங்க பேர். அவங்கள தான் இவன் அடிச்சிருக்கிறான். மனைவியாக இருந்தாலும் நடு ரோட்டில் அடிக்கலாமா, அது இவ்வளோ தூரம் அடிக்கலாமா அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. குடும்ப பிரச்சனை, வண்டியில் போகும்போது அது பெரிய பிரச்சனையாச்சு, வாக்குவாதமாச்சு, அதனால வந்து அடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் இருந்தாலும் அது தப்பு தான். அது அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணும்போது மக்கள் வேடிக்கை பார்த்துட்டு போனாங்கல்ல, அது மிகப்பெரிய ஒரு தப்பு தான். அவன் எவ்வளோ பெரிய குற்றவாளியோ, எவ்வளோ பெரிய மனைவியை வந்து அடித்தானோ, அது எவ்வளோ பெரிய குற்றமோ அதை விட குற்றம் அதை பார்த்துக்கிட்டு அப்படியே கடந்து போனது அது மிகப்பெரிய ஒரு குற்றம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியணும். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா மக்கள் கொஞ்சம் உணரணும். 24 வயசு 25 வயசு தான் இருக்கும் அந்த ரோசன் அப்படிங்கிற ஒரு பையனுக்கு. அவனுக்கு என்னாச்சு, இதுக்குள்ளே என்ன வாழ்க்கையில் பிரச்சனை, இப்படி போட்டு அடிக்கிற அளவுக்கு இன்னும் மீதி காலம்லாம் வாழணும்லப்பா, சந்தியா கூட வாழணும்ல, அந்த வாழ்க்கையை பற்றி அவன் யோசிச்சானா யோசிக்கலையாங்கிறது தெரியல. பார்க்கலாம், இது போல் கொடுமைகள் நிறைய நடக்குது, பார்க்கலாம். நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுவோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.